அனைவருக்கும் வணக்கம். நான் சிறுவனாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது த ஒருங்கிணைந்த ஒரே ஒரு தஞ்சை மாவட்டம் தான் இருந்தது. இப்போ தான் பல பிரிவுகளாக பிரிஞ்சிருச்சு. அந்த காலகட்டத்தில் நான் எட்டாம் வகுப்பு படிக்கிற காலகட்டத்தில் கீழ வெண்மணி அப்படின்னு ஒரு கிராமங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து வாசிப்பாங்க. ஏதோ ஒரு டீ கடை, ஒரு முடி முடிவெட்டுற சலூனு, இப்படி போன்ற இடங்கள்ல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இது மாதிரி பேப்பர்லாம் வாசிப்பாங்க. மற்றபடி காணொ வானொலி காணொலி இப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு செய்தி படித்து எல்லாம் அப்படி தீயாக பரவுனுச்சுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அது என்ன செய்தின்னா, நாற்பத்தி நாலு பேரை வந்து இந்த விவசாய கூலி தொழிலாளர்களை ஒரு குடிசை வீட்டில் போட்டு ஒருத்தர் பூட்டிட்டு கொளுத்தி விட்டாரு, நாற்பத்தி நாலு பேரும் உயிர் இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற அந்த செய்தி வந்து தீயாக பரவிட்டு இருக்குங்க. நான் என்னன்னு ஒன்று புரியல, எதுக்கு வீட்டில் போய் கொளுத்துறாங்க? சின்னவனாக இருக்க காரணத்தால் அதனுடைய அடிப்படை என்னன்னு எனக்கு தெரியாது இல்லையா? அதனால் வந்து நான் அழ தொடங்கிட்டேன். நாற்பத்தி நாலு பேருடைய உயிர் எப்படி துடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு முள்ளு குத்துனாலே வந்து ஐயோ அம்மான்னு கத்துறோமே, அதனுடைய வலி எப்படி இருக்கும், அவங்கெல்லாம் எப்படி அந்த உயிரெல்லாம் போயிருக்குங்கிறது அந்த அந்த இரக்க மனமாக கொண்ட அந்த சின்ன வயசுல எனக்கு வந்து ஒன்றுமே புரியல. நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டிலாம் சமாதானப்படுத்துறாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியாதுப்பா, இதெல்லாம் வந்து கட்சி பிரச்சனை ஆச்சா போச்சான்னு எதோ சொன்னாங்க. அதன் பிறகு நான் ஏதோ என்னுடைய ஒரு சக்தி வந்தாப்புல ஒரு பாட்டு எழுத சொல்லுதுங்க. அந்த பாட்டு தான் வந்து உழுது கொடுப்பவன் யாரோ அதை உண்டு கொழுப்பவன் யாரோ அப்படின்னு ஒரு பாட்டுங்க. அதை நான் வந்து சேற்றினிலே செந்தாமரை அப்படின்னு ஒரு நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நான் போட்டேன். அந்த நாடகத்தில் பயன்படுத்தினாங்க. அந்த பாட்டை நான் எப்படி எழுதினேன், எதுக்காக எழுதினேன்னு எனக்கே தெரியாது. நானே ஒரு டியூன் போட்டேன். அந்த பாட்டை பாடின பிறகு எல்லாருமே அதை வந்து பாராட்டினாங்க. சில பேர் அழகூட தொடங்கினாங்க தொடங்கினாங்க. அந்த பாட்டை நான் உங்கள்கிட்ட பாடி காமிக்கிறேன் பாருங்க. கண்ணீரால் உள்ளத்தை கழுவி கடமைகள் செய்கின்றான் ஏழை, ஆ, கண்ணீரால் உள்ளத்தை கழுவி கடமைகள் செய்கின்றான் ஏழை, பெரியோரின் புரட்சியினாலே சேகர் எழுதும் கவிதை, நல்ல பெரியோரின் புரட்சியினாலே அருணா சேகர் எழுதும் கவிதை. உழுது கொடுப்பவன் யாரோ அதை உண்டு கொழுப்பவன் யாரோ, உழைப்பாளி படுகின்ற பாடு உயிரோடு கொலை வாங்கும் நாடு. உழுது கொடுப்பவன் யாரோ, அதை உண்டு கொழுப்பவன் யாரோ. நன்றி.